ராதே கிருஷ்ணா அழகான நவராத்திரி சமயம் நான் சிவபார்வதி கல்யாணம் நடந்த இடமான த்ரீயுகி நாராயணன் கோவிலில் இருக்கேன் மூன்று யுகங்களாக இங்கே சிவபார்வதி கல்யாணத்தின் பொழுது ஏற்றி வச்ச அக்னியானது இருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் நீங்கள் அதை பாருங்க இதுதான் அந்த இடத்துல அழகா நீங்க பார்த்த சிவபார்வதி கல்யாணத்து பொழுது ஏத்தி வச்ச அக்னி குண்டம் அந்த அக்னிய மூன்று யுகங்களாக இங்க இருக்கக்கூடியவர்கள் பத்திரமாக பாதுகாத்து வச்சிருக்கா இருக்கா ஸோ அழகான திரியுகி நாராயணன் கோவில் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் பத் கேதார்நாத்துக்கு போகிறதுக்கு சோன் பிரயாக்னு ஒரு இடத்துல தங்கணும் அந்த சோன் பிரயாக்லேருந்து ஒரு ஒரு மணி நேரம் இருந்தால் இந்த இடத்துக்கு வந்துடலாம் இதுதான் சிவபார்வதி கல்யாணம் நடந்த இடம் அந்த இடத்துல அக்னி இருக்குல்ல முன்னாடி இந்த அக்னிங்கிறது இப்போ உள்ள வச்சாச்சு இதுதான் தர்மசீலான்னு பேர் இங்கே தான் பார்வதி தேவியை ஹிமவான் சிவபெருமானுக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுத்த இடம் இந்த இடத்துல சிவபார்வதி கல்யாணத்தின் பொழுது கோதானம் பண்ணுறதுக்கு மாடுகளை கட்டி வச்ச ஸ்தலம் இதுதான் அழகான இந்த தர்மசிலா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும் இந்த விஜயதசமி உங்கள் எல்லாருக்கும் நன்மையே தரட்டும் இதுதான் தர்மசிலா இங்கே தான் கன்னிகாதானம் நடந்த ஸ்தலம் இந்த இடத்துல ஒரு குண்டம் இருக்குது இதுக்கு பேர் சரஸ்வதி குண்டம்னு பேர் பகவானுடைய நாபியிலிருந்து உண்டான சரஸ்வதி இந்த இடத்துல ஆவிர்வவிக்கிறார் இந்த இடத்துல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணால் அவர்கள் சத்கதி அடையிறார் உங்களுக்கு மூதாதையர்கள் சத்கதி அடையட்டம் அழகா இந்த இடத்துல இன்னொரு குண்டம் விஷ்ணு குண்டம் அப்படின்னு பெயர் இந்த எல்லாமே உங்கள் குடும்பத்திற்கு நன்மை செய்யட்டும் சரியா ராதே கிருஷ்ணா இதுக்கு பேர் ருத்ரகுண்டம்னு பெயர் உள்ளுக்குள்ள அழகாக ஒரு சிவலிங்கமும் இங்கே தெரியல இதுதான் கோவிலுடைய சன்னிதானம் இங்கே தான் அந்த அக்னி எரிஞ்சின்றது இப்போ நான் காட்டினேன் இல்லையா இங்கே தான் அந்த அக்னி எரியதோ பார்க்கறேன் இல்லையா இந்த அக்னி சிவபெருமான் பார்வதி கல்யாணத்துக்கு ஏற்றி வச்ச அக்னி உங்கள் குடும்பத்திற்கே எல்லா நன்மையும் உண்டாகட்டும் அழகான ருத்ரகுண்டம் ജോരാണ് വിഷ്ണു കുണ്ടം രുദ്രകുണ്ടം ഉള്ള എല്ലാ താപങ്ങളെയും അഴകാൻ പ്രമകുണ്ടോ സരസ്വതി കുണ്ടം വിഷ്ണു കുണ്ടം രുദ്ര കുണ്ടം പ്രമ കുണ്ടം നാല് കുണ്ടത്തിലും തീർത്ത മാറിഞ്ഞ അഴകാണി നാരായണൻ കോവി இங்க பாத்தான் இது இந்த அக்னி எரியர் தான் இந்த அக்னி சிவபார்வதி கல்யாணத்தில் ஏற்றி வச்ச அக்னி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இந்த அக்னி எல்லா நன்மைகளையும் செய்யட்டும் ராதே கிருஷ்ண ஜெய் போலோ திரிவிநாராயண் பகவானுக்கு ஜெய் ஜெய் போலோ வாமன சுவாமிக்கு ஜெய் சில இடங்களில் இங்கே தான் வாமணர் அவதாரம் பண்ணா அப்படின்னு காண கிடைக்கிறது മൂന്ന് യുഗങ്ങളാക അഗ്നിയ പാതുയാത്ര കർണാല ത്രിയുഗി നാരായണൻ കോവിലെ പേര് രാധേ കൃഷ്ണ എല്ലാവർക്കും നവരാത്രി ആശീർവദങ്ങൾ സരസ്വതി പൂജ വിജയദശമി ആശീർവദങ്ങൾ രാധേ കൃഷ്ണ ജയ പോലോ ത്രിയുഗി നാരായണൻ ഭഗവാനക്കി ജയ രാധേ കൃഷ്ണ